Namma ooru property சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற சைட்டு ரெட்ஹில்ஸ் அருமந்தையில் இருக்கிற ஒரு சூப்பரான சைட்டுங்க. இந்த சைட் போட்டு நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் ஆயிடுச்சு. ஏகப்பட்ட வீடுங்க இதில் வந்திருக்கு. நம்ம சைட் போட்டாலே இந்த மாதிரி தான் நிறைய வீடுங்க உள்ளே வந்துடும். இந்த சைட்டில் ஒரு சில பிளாட் இருக்குது. இந்த பிளாட்டை வாங்கினீங்கனாலே நீங்கள் 1 இயரில் நீங்கள் போட்ட பணம் வந்து டபுள் ஆகிடும். இது ஏன் காரணம்னா, வண்டலூர் டு மீஞ்சூர் பைபாஸு பக்கத்துலேயே நம்ம சைட் இருக்குங்க. ஆப்போசிட்லேயே ஸ்கூல்லாம் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜெல்லாம் இருக்குது. அருமந்தை பஜார் பக்கத்தில் இருக்குது. பெட்ரோல் பங்கு நியர்பை இருக்குது. எல்லா வசதியும் இதில் இருக்கிறதுனால தான் வந்து எல்லோரும் வாங்கினவங்க உடனே வீடு கட்டி வந்துட்டாங்க. சைட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வீடு பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சைட்டில் நீங்கள் இடம் வாங்கினீங்கன்னா தான் நல்ல டெவலப்மெண்ட்டு இருக்குது. அதனால தான் சொல்கிறோம். ஒரு சில பிளாட்டு தான் இருக்குது. மேலும் தகவலுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.